திருக்குறள் 91. பெண்வழிச் சேறல். மனைவியை விரும்பி அவள் சொன்னபடி நடப்பவர் சிறந்த பயனை அடையமாட்டார். மனைவியின் பெண்மையை விரும்புகின்றவனின் ஆக்கம் நாணத்தைக் கொடுக்கும். மனைவியிடம் தாழ்ந்து நடக்கும் செயல் ஒருவனுக்கு நாணத்தைக் கொடுக்கும். மனைவிக்கு அஞ்சி நடக்கின்ற ஒருவன் செய்யும் செயல் பெருமை அடைவதில்லை. மனைவிக்கு அஞ்சி நடக்கின்ற ஒருவன் நல்லவர்க்கு நன்மையை செய்வதற்கு அஞ்சி நடப்பான். மனைவிக்கு அஞ்சி வாழ்கின்றவர் மேலுலகில் வாழும் தேவரைப் போல இவ்வுலகில் வாழ்ந்தாலும் பெருமை இல்லாதவரே ஆவார். மனைவிக்கு அஞ்சி நடப்பவரின் ஆண்மையை விட நாணத்தை இயல்பாக உடைய பெண்மையே பெருமை உடையது. மனைவிக்கு அஞ்சி நடப்பவர் நண்பருக்கு உதவவும் மாட்டார், அறத்தையும் செய்ய மாட்டார். மனைவிக்கு அஞ்சி நடப்பவரிடம் அறச்செயலும் பொருள் தேடும் முயற்சியும் மற்ற கடமைகளும் இருக்காது. நல்ல எண்ணம் உடையவர்களிடம் எக்காலத்திலும் மனைவியிடம் அஞ்சி நடக்கும் அறியாமை இல்லை.